உலக வரலாற்றில் முதன்முறையாக என சன் டிவியில் திரைப்படம் குறித்து முன்னோட்டம் வருவது போன்று முதல்வர் ஸ்டாலின் கையால் தொடங்கி வைத்த கட்டிடம் முடிந்ததை பலரும் விமர்சனம் செய்து வரும் நிலையில் இதுகுறித்து annamalai அவரது பாணியில் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதுகுறித்து annamalai இன்று காலை வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட சூரியனார் கோவில் ஊராட்சியில் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் 30 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட ஊராட்சி மன்ற அலுவலகத்தை 4 நாட்களுக்கு முன்பாக கடந்த 16ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் திறந்து வைத்தார். ஆனால் கட்டிடம் திறக்கப்படுவதற்கு முதல் நாளே 2 அறைகளின் மேற்கூரைகள் பெயர்ந்து விழுந்து அவசர அவசரமாக பேட்ச் ஒர்க் செய்திருக்கிறார்கள். முதலமைச்சர் திறப்பு விழாவிற்கு பிறகு தற்போது மீண்டும் கட்டிடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்துள்ளது. ஒட்டுமொத்தமாக பேட்ச் ஒர்க்கில் கட்டப்பட்ட தரமற்ற கட்டிடத்தை தான் முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார். அதிர்ஷ்டவசமாக அந்த நேரத்தில் ஊராட்சி மன்ற ஊழியர்கள் யாரும் அந்த அறையில் இல்லாததால் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. ஆனால் எப்போது கட்டிடம் இடிந்து விழுமோ என்ற பயத்தில் இனி எப்படி ஊழியர்கள் அங்கிருந்து பணியாற்ற முடியும்? உடனடியாக தரமற்ற முறையில் கட்டிடம் கட்டிய ஒப்பந்ததாரர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அரசு சார்பில் இந்த கட்டிடத்தின் உறுதித்தன்மையை ஆய்வு செய்த பிறகே மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறேன் என குறிப்பிட்டிருக்கிறார் annamalai.
பேரு
பேர் வந்து சின்ராசு.
சின்ராசு. அவரு உங்கள்ட்ட சொன்னா உடைக்க சொல்லி.
ஆ, ஏதோ புள்ளி போட்டிருக்காங்கண்ணா.
எங்க புள்ளி போட்டுருக்காங்க?
புள்ளி போட்டா பிடிச்சிருக்காங்க.
இங்க பாருங்க. புள்ளிலாம் போடல. ஏடா, நானும் எல்லா வேலையும் போயிருக்கேன், என்கிட்ட சொல்லாதீங்க. இல்லை வந்து நான் கொத்து.
பேரு
பேர் வந்து சின்ராசு.
சின்ராசு. அவரு உங்கள்ட்ட சொன்னா உடைக்க சொல்லி.
ஆ, ஏதோ புள்ளி போட்டிருக்காங்கண்ணா.
எங்க புள்ளி போட்டுருக்காங்க?
புள்ளி போட்டா பிடிச்சிருக்காங்க.
இங்க பாருங்க. புள்ளிலாம் போடல. ஏடா, நானும் எல்லா வேலையும் போயிருக்கேன், என்கிட்ட சொல்லாதீங்க. இல்லை வந்து நான் கொத்து.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.